ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம சூப்பரான ஒரு உளுந்தோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு வெளியே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளாடி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் உளுந்து ஏற்கனவே ஊற போட்டு வச்சுருக்கேன். உளுந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைக்கணும். உளுந்து மாவு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இது கூட சின்னதாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் ரவை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, நல்ல மிளகாய் இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ண வைக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்தால் கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு ஓட்டையும் போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஒரு சைடு வந்து திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக நம்மளோட உளுந்து வடை ரெடி. மறக்காம எங்கள் சேனலை.